ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், irai nilaipaadu வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாம் பிரபஞ்ச ஈர்ப்பு விதியை பயன்படுத்தி வாழ்க்கையில் பல மாற்றங்களை கொண்டு வர்றதுக்கு ஒரு சில அடிப்படையான தகவல்களை நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் இந்த வீடியோவில் சீக்ரெட்டில் சொல்லப்பட்ட நோக்கத்தின் சக்தியை பற்றி நம்ம பார்க்கலாம். நம்முடைய நோக்கம் எங்கெல்லாம் செல்கிறதோ அங்கெல்லாம் நம்முடைய அனைத்து விதமான சக்திகளும் பயணிக்கும். ஓகேங்களா? அப்போது நம்ம சக்தியை எப்படியெல்லாம் சரியான நோக்கத்தை பயன்படுத்தி நம்ம அதை செயல்படுத்துவது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். உண்மையிலேயே நம்ம வாழ்க்கை பற்றின நோக்கம் நம் அனைவருக்குமே இருக்கும். நம்ம எப்படி வரணும், என்னவா ஆகணும், எதை சாதிக்கணும், நம்மளுடைய கோல் என்ன, நம்ம லட்சியம் என்ன, அடுத்த வருஷம் நம்ம எப்படி இருக்கணும், இன்னும் 5 வருஷத்தில் நம்ம எப்படி இருக்கணும், அடுத்த 10 வருஷத்தில் நம்ம எப்படி இருக்கணும், நம்ம ஃப்யூச்சர் எப்படி இருக்கணும், நம்ம சரித்திரம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத பற்றின ஒரு கோல், ஒரு அச்சீவ்மெண்ட், ஒரு விஷன் நம்ம அனைவருக்குமே நிச்சயமாக இருக்கும். உண்மையிலேயே அப்படி இருந்தால் தான் நம்ம அதுவாக ஆக முடியும். அப்படி இல்லைன்னா நிச்சயமாக நம்ம ஆக முடியாது. ஆனால் உண்மையிலேயே அப்படி இருந்தும் நம்ம அதை சரியாக கடைப்பிடிக்கிறோமா அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்வி. நம்ம என்னதான் வாழ்க்கையில் இப்படி தான் வரணும் அப்படின்னு ஒரு அச்சீவ்மெண்ட்டோட, நம்ம ஒரு நோக்கத்தோட பிரபஞ்ச ஈர்ப்பு விதியை பயன்படுத்தி நம்ம தினம் தினம் ஏதோ ஒரு பயிற்சி நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கோம் அப்படின்னாலும் நம்ம நோக்கமானது பல சமயங்களில் சிதறடிக்கப்படுகிறது. நீங்கள் அந்த நோக்க சிதறல்களில் சிக்காமல் நீங்கள் வாழ்க்கையில் உங்கள் நோக்கத்தை மட்டுமே, உங்கள் வாழ்க்கையின் நோக்கத்தை மட்டுமே கடைபிடித்து மனதளவில், உணர்வு அளவில் அந்த பிரபஞ்சத்தோட நீங்கள் இணைஞ்சு எப்பவும் இருந்தீங்க அப்படின்னா, நீங்கள் அப்படியே நீங்கள் நினச்ச வாழ்க்கையை நோக்கி கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்து போகிறத நீங்களே உணரலாம். ஓகேங்களா? இந்த பிரபஞ்சமே நீங்கள் நினச்ச வாழ்க்கையை நோக்கி உங்களை வழி நடத்தி கொண்டு போகிறத நீங்களே உணரலாம். அதுக்கு நம்ம செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம நோக்கங்கள் சிதறாமல் நம்ம பார்த்துக்கணும். ஓகேங்களா? நம்ம சூழ்நிலையின் காரணமாக, இந்த சமூகத்தின் காரணமாக, பொருளாதார கஷ்டத்தின் காரணமாக, இல்லை உறவுகளின் காரணமாக, அல்லது வேலை பளுவின் காரணமாக, இல்லை ஏதோ ஒரு அழுத்தத்தின் காரணமாக, இப்படி பல காரணங்களால் நம்ம நோக்கங்கள் சிதறடிக்கப்படுது. ஓகேங்களா? இப்படி நம்ம நோக்கங்கள் சிதறும்போது நம்ம நோக்கங்கள் மேலே சந்தேகம் வருது, இது நடக்குமா? அப்புறம் பிரபஞ்சத்து மேலேயும் சந்தேகம் வருது, உண்மையிலே இதெல்லாம் சாத்தியமா அப்படிங்கிற மாதிரி ஒரு டவுட் வந்துடும். இந்த சந்தேகங்களுக்கு நம்ம 1% இடம் கொடுத்தா கூட அந்த சந்தேகத்தையே இன்னும் இந்த பிரபஞ்சம் இழுத்துட்டு வந்து இன்னும் அதிகப்படியான சந்தேகத்தை தான் ஏற்படுத்தி கொடுக்கும். இன்னும் அந்த சந்தேகத்தை அதிகப்படுத்தி அதிகப்படுத்தி உங்களுக்கு இதெல்லாம் சாத்தியமே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு ரிசல்ட்டு தான் இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். ஓகேங்களா? ஏன்னா நீங்கள் அதை தான் நோக்கி போகிறீங்க, அதை தான் நீங்கள் சிந்திக்கிறீங்க அப்படின்னா அதையே தான் அதிகப்படுத்தி தரும். ஓகேங்களா? அது மட்டும் இல்லாத நம்ம தேவையில்லாத கதைகள்லாம் பார்க்குறது, சினிமா, இந்த மாதிரி நியூஸு, அரசியல், இந்த மாதிரி தேவையில்லாத நம்ம மைண்டுக்குள்ளே ஏற்றுறோம் அப்படின்னா அதை நோக்கியும் நம்ம சிந்தனை போகும்போது நம்ம வாழ்க்கையின் நோக்க சிந்தனை சிதறடிக்கப்படுது. அப்போது அதெல்லாம் பார்க்கக்கூடாதா, அதெல்லாம் தெரிஞ்சிக்கக்கூடாதா அப்படின்னு கேட்டால் உண்மையிலேயே அதெல்லாம் உங்கள் வாழ்க்கையை உயர்த்துமா அப்படின்னு பாருங்கள். உங்கள் வாழ்க்கையை உயர்த்துறதுக்கு உங்களை தவிர வேறு யாராலையும் முடியாது. அப்போது உங்கள் வாழ்க்கையை உயர்த்துற ஒரு நோக்கம் மட்டும்தான் அதிகபட்சமாக இருக்கணுமே தவிர, ஏன்னா உங்கள் சக்தி உங்கள் நோக்கத்தை நோக்கி தான் பயணிக்கும். அப்போது உங்களை உயர்த்தக்கூடிய நோக்கம்தான் அதிகமாக உங்கள் சிந்தனையில் இருக்கணும். அப்போது அந்த நோக்கத்துலேருந்து தடுமாறாமல் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் தூங்கி எந்திரிச்சதுலேருந்து மறுபடியும் இரவு தூங்குற வரைக்கும் இடையில உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அனைத்து விஷயங்களுக்கும் பிரபஞ்சத்துக்கு அப்போ அப்போ நன்றி சொல்லிக்கிட்டே இருங்க. நீங்கள் சாப்பிடும்போது, தண்ணி குடிக்கும்போது, டீ காஃபி ஏதாவது சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு என்ன கிடைச்சாலும், ஒரு ட்ரெஸ்ஸு போடும்போது, குளிக்கும்போது, பல்லு விளக்கும்போது, எங்கேயாவது நீங்கள் பயணிக்கும்போது, உங்களுக்கு வாகனம் இருந்துச்சுன்னா அந்த வாகனத்துக்கு, பஸ்ஸில் போகிறீங்கன்னா அந்த பஸ்ஸுக்கு, பஸ்ஸில் உட்கார்றதுக்கு சீட்டு கிடைச்சா அதுக்கு, உங்கள் மொபைலுக்கு, நீங்கள் நடக்கிற பாதைக்கு, வீட்டுக்கு, உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு, உங்களை மகிழ்ச்சி படுத்தினா அவங்களுக்கு, இப்படி ஒவ்வொரு விஷயமும் அன்றாடம் இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுத்துருக்கு. அதாவது மற்றவர் மூலியமா பிரபஞ்சம் கொடுத்துருக்கு. அதையெல்லாம் நீங்கள் தான் காந்தம் போல் ஈர்த்துருக்கீங்க. அதுக்கு நீங்கள் பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லணும். மனதளவில் நன்றி சொன்னால் போதும். அது போக நீங்கள் இடையில இடையில ஒரு நாளைக்கு ஒரு 5 முறை 10 முறையினாலும் உங்கள் ஃப்யூச்சர் பற்றி, உங்கள் ஃப்யூச்சரில் நீங்கள் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி நீங்கள் ஃபீல் பண்ணணும், உணரணும், அனுபவிக்கணும், விஷுவலேஷன் பண்ணணும். அப்படி வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணணும். நீங்கள் எப்படி ஃப்யூச்சரில் இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ அப்படி ஆல்ரெடி எனக்கு கிடைச்சிருக்கு, நான் அப்படி தான் இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணணும். இருக்கிறதுலேயே இதுதான் மிக முக்கியமான விஷயம். ஏன்னா வரப்போகிற விஷயங்கள் ஆல்ரெடி உங்களுக்கு கிடைச்ச மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணணும், உணர்வு பூர்வமாக அதை அனுபவிக்கணும். ஏன் இதை செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுதான் படைப்பு தொழில். அதாவது படைக்கும் பிரம்மன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அந்த படைப்பு தொழில் தான் உங்கள் மனசு செஞ்சுக்கிட்டு இருக்கு. உங்களுக்கு தேவையானதை நீங்களே உங்கள் மனதின் மூலயமா முன்கூட்டியே படைக்கிறீங்க, உருவாக்குறீங்க. உங்களுக்கு ஃப்யூச்சரில் தேவையானதை ஆல்ரெடி உங்களுக்கு கிடைச்ச மாதிரி நீங்கள் உணர்வுபூர்வமாக ஃபீல் பண்ணும்போது உங்களுக்கு நீங்களே ஒரு படைப்பாளியாக உருவாகிக்கிறீங்க.
இந்த பிரபஞ்சத்தில் இந்த பூமிக்கு மேலே நீங்கள் செயற்கையாக பார்க்குற அனைத்து விஷயங்களுமே மனுஷன் இந்த பூமிக்கு மேலே உருவாக்குறதுக்கு முன்னாடி அவனுடைய மனசுக்குள்ளே ஃபஸ்ட்டு உருவாக்கி ஒரு படைப்பு தொழிலை செஞ்சிட்டாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் தான் செயற்கையான முறையில் இந்த பூமிக்கு மேலே மனுஷன் உருவாக்கப்பட்ட அனைத்து விஷயங்களுமே வந்திருக்கு. இன்னும் வரும், இன்னும் வந்துக்கிட்டும் இருக்கும். அது எப்படி வரும், இதெல்லாம் எப்படி உருவாக்கப்பட்டது, இது எப்படி கண்டுபிடிச்சாங்க, இதெல்லாம் எப்படி அவங்களுக்கு தெரியும் அப்படின்னு உண்மையிலேயே எந்த ஒரு மனுஷனாலேயும் யூகிக்க முடியாது. ஏன்னா நம்ம கேட்கக்கூடிய விஷயங்கள், நம்ம கற்பனை பண்ணக்கூடிய விஷயங்கள், நம்ம இந்த பிரபஞ்சத்தில் இல்லாத விஷயத்த நம்ம கற்பனையே பண்ண முடியாது. நம்ம எதை நினச்சாலும் கற்பனை பண்ணாலும் இந்த பிரபஞ்சம் ஆல்ரெடி உருவாக்கி வச்சிருக்கு. அந்த கற்பனையும் சிந்தனையும் தான் ஒரு மனுஷனுக்கு வரும். அதை உருவாக்குறதுக்கு இந்த பிரபஞ்சமே அனுமதிக்குது. நம்ம முன்னோர்கள் கூட சொல்லுவாங்க, இந்த பிரபஞ்சத்தை உணர்ந்த முன்னோர்கள், எதை ஒரு மனுஷன் கற்பனை பண்ணுறானோ அதை அவனால் நிச்சயமாக செய்யவும் முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டால், இந்த பிரபஞ்சத்தில் இல்லாத ஒன்றை அவங்களால கற்பனையே பண்ண முடியாது. அப்போ கற்பனை பண்ண முடியுது அப்படின்னா இந்த பிரபஞ்சத்தில் சாத்தியமாகக்கூடிய ஒரு விஷயந்தான் அவங்களால கற்பனையே பண்ண முடியும் அப்படிங்கிறது தான் அதில் சொல்லக்கூடிய ஒரு கருத்து. அப்போ நம்ம இதிலேருந்து புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வாழ்க்கைக்கான படைப்பாளி நம்ம தான். ஓகேங்களா? நம்ம மனம்தான் படைக்கும் பிரம்மன், கடவுள், சக்தி, எது ஒன்றாலும் வச்சுக்கோங்க. அப்போ இந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த படைப்பாளியை உங்கள் மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு நீங்கள் ஏங்க தேவையில்லாத விஷயங்களெல்லாம் உங்கள் நோக்கத்தை செலவு பண்ணி உங்கள் சக்தியை விரயமாக்கணும்? உங்கள் மனதின் படைப்பாற்றல் சக்தியை முழுக்க முழுக்க உங்களுக்காக செலவு பண்ணுங்க, உங்களுக்காக பயன்படுத்துங்க, உங்கள் குடும்பத்துக்காக பயன்படுத்துங்க, உங்கள் குடும்பத்தின் வளர்ச்சிக்காக பயன்படுத்துங்க. வேற எதுக்காகவும் வீணாக்காதீங்க. உங்கள் சிந்தனை, எண்ணம், உணர்வு இப்படி ஏதோ ஒரு சூழ்நிலையின் மூலியமாக சிதறடிக்கிறதுனால உங்கள் நோக்கமே சிதறி போக வாய்ப்பு இருக்குது. இப்படி நோக்கம் சிதறி போச்சுன்னா உங்கள் சக்தியும் சிதறி போய்கிட்டே இருக்கும். ஓகேங்களா? உங்கள் மனம் எங்கெல்லாம் போகுதோ அங்கெல்லாம் உங்கள் சக்தி விரயமாய்க்கிட்டே இருக்கும். உங்கள் சக்தி எங்கெல்லாம் போகுதோ, அதாவது உங்கள் சக்திங்கிறது உங்கள் வைப்ரேஷன், ஓகேங்களா, எங்கெல்லாம் போகுதோ அங்கெல்லாம் பிரபஞ்சம் அங்கிருந்து உங்களுக்கு அதை தான் கேட்குறீங்க அப்படின்னு உங்களுக்கு ரிப்பீட் பண்ணும். ஓகேங்களா? உங்கள் கவனம், சக்தி, எண்ணம் இதெல்லாம் பணத்து மேலே இருக்குது அப்படின்னா உங்கள் சக்தியானது பணத்தை நோக்கி போகும்போது அந்த பணம் உங்களுக்கு ரிப்பீட் பண்ணி கொடுக்கும். இல்லை வாகனத்து மேலே இருக்குது அப்படின்னா அந்த வாகனத்தை உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கறதுக்கு அது முயற்சி பண்ணும். அதே சமயத்தில் உறவுகள் மேலே அன்பு, ஆரோக்கியம், செல்வம், இப்படி எது மேலே இருந்தாலும் உங்கள் கவனமும் நோக்கமும் உங்கள் சக்தி எங்கெல்லாம் போகுதோ அதையெல்லாம் கொண்டு வந்து உங்ககிட்ட சேர்க்கும். இல்லை கவலை மேலே இருக்குது, கஷ்டத்து மேலே இருக்குது, கடன் மேலே இருக்குது, துன்பத்து மேலே இருக்குது, இதையே நினச்சிக்கிட்டு இருக்கேன், சோகத்திலேயே இருக்கேன், சோகத்தையே நினச்சிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு உங்கள் சக்தியும் கவனமும் உணர்வும் போச்சு அப்படின்னா அதையே தான் திரும்ப ரிப்பீட் பண்ணி உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கும். ஏன்னா உங்கள் சக்தி வாய்ந்த மனம் அதைத்தான் படைக்குது. ஓகேங்களா? உங்கள் சக்தி வாய்ந்த மனம் எதை படைக்குதோ, எதை நோக்கி உங்கள் சக்தி செல்கிறதோ அதுவே உங்களை நோக்கி திரும்ப வரும். இதிலிருந்து நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் நோக்கத்தை என்றைக்கும் சிதற விடாமல் நீங்கள் பார்த்துக்குங்க. ஏன்னா உங்கள் ஃப்யூச்சர் மேலே உங்களை விட அக்கறையாக வேறு யாரும் இருக்க போகிறது இல்லை. அதனால் உங்கள் நோக்கமும் சிந்தனையும் எண்ணமும் உணர்வும் தேவையில்லாத விஷயங்களை நினச்சிக்கிட்டு சிந்திச்சுக்கிட்டு உங்கள் சக்தியை அதன் மீது செலுத்திக்கிட்டு இருந்தீங்கன்னா தேவையில்லாத விஷயங்கள் தான் திரும்ப திரும்ப உங்கள் வாழ்க்கையில் வந்துக்கிட்டு இருக்கும். ஓகேங்களா? நிறைவாக நான் சொல்ல வர விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் தான் உங்கள் வாழ்க்கைக்கான படைப்பாளி. உங்கள் மனம்தான் கடவுள். உங்கள் சிந்தனை, எண்ணம், உணர்வு இதுதான் உங்கள் வாழ்க்கை. இதில் என்ன நீங்கள் உருவாக்குறீங்களோ அதுதான் உங்கள் மனமே அதை படைக்கும். இதில் பாவம் புண்ணியத்துக்கு இடம் கிடையாது, நல்லவன் கெட்டவன் அப்படிங்கிறதுக்கு இடம் கிடையாது, சாதி மதம் ஆண் பெண் இனம் மொழி பேதம் இப்படின்னு எதுவுமே கிடையாது. பிரபஞ்சத்தை பொறுத்த வரைக்கும் இங்கே இருக்கிற ஒவ்வொரு மனுஷனுமே அவனுக்கான வாழ்க்கைக்கான படைப்பாளி அவனே தான். அவன் எண்ணத்தால், சிந்தனையினால், கற்பனையினால், உணர்வால் எதை உருவாக்குகிறானோ அதையே அவன் வாழ்க்கையில் அடைகிறான். இதுதான் பிரபஞ்சத்தின் உச்சபட்சமான விதி. இருக்கிறதுலேயே இதுதான் மிக மிக முக்கியமான விஷயம். இதை நல்லா புரிஞ்சுக்குங்க. திரும்ப கூட இந்த வீடியோ பாருங்கள், 2-3 முறை திரும்ப திரும்ப கூட கேளுங்க. உங்களுக்குள்ளே இருக்கிற படைப்பாற்றலின் மனதின் சக்தியை சரியாக பயன்படுத்தி உங்கள் வாழ்க்கையில் முன்னேறுங்க. இந்த பிரபஞ்சம் மனுஷனுக்கு மட்டுமே கருணையின் அடிப்படையில் இந்த சக்தியை, இந்த விதியை கொடுத்துருக்கு. இந்த விதியை பல பேர் தெரிந்தோ தெரியாமலோ பயன்படுத்தி மிகப்பெரிய லெவலில் சாதிக்கிறாங்க. ஏன்னா அவங்க ஒரு விஷயத்தை பிடிச்சி ஒரு வைராகியமாக, ஒரு குறிக்கோளாக, ஒரு விஷனை வச்சு அவங்க சாதிக்கிறாங்க அப்படின்னா இந்த விதி தான் அவங்களுக்கு பின்னாடி இருந்து உதவுது. பல பேர் இந்த விதியை தவறான முறையிலையும் பயன்படுத்தி சீர்கெட்டு சிறைக்கும் போகிறாங்க. பிரபஞ்சத்தை பொறுத்த வரைக்கும் நீ நல்லது கேட்குறியா கெட்டது கேட்குறியாங்கிறதெல்லாம் முக்கியம் இல்லை. நீ கேட்குறியா அது கொடுக்கும். அதனால் வரக்கூடிய விளைவுகளை நீங்கள் தான் சந்திக்கணும் அப்படிங்கிறது தான் பிரபஞ்சத்தோட விதி. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? நம்ம வாழ்க்கைக்கு நம்ம முன்னேறதுக்கு நம்ம நல்லபடியாக சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு என்னெல்லாம் தேவையோ அதை மட்டுமே நம்ம பிரபஞ்சத்தை நோக்கி கேட்கணும். நம்ம மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கான எண்ணம், சிந்தனை, கற்பனை, உணர்வுகள் இதை மட்டுமே நம்ம பிரபஞ்சத்திடம் வெளிப்படுத்திக்கிட்டே இருக்கணும். அப்படி இருந்தாலே போதும், நம்ம வாழ்க்கையை சிறப்பாக வாழ்கிறதுக்கான ஒரு சிறப்பான படைப்பாளியாக நாமே அமைய இது ஒரு வாய்ப்பாக இருக்கும். எந்த சூழ்நிலையிலையும் நீங்கள் தான் உங்கள் வாழ்க்கைக்கான படைப்பாளி அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. சூழ்நிலை எப்படி வேணாலும் இருக்கலாம், அதை பற்றிலாம் நீங்கள் கவலையே படாதீங்க. அதை நீங்கள் உங்கள் மைண்டுக்குள்ளே ஏற்றிக்காதீங்க, அதுக்குள்ளே சிக்கிக்காதீங்க. ஓகேங்களா? உங்களுடைய படைப்பாளி, உங்கள் வாழ்க்கைக்குரிய படைப்பாளி நீங்கள் தான் அப்படிங்கிறத உறுதியாக இருங்க. நீங்கள் அதுக்குள்ளவே உங்கள் சிந்தனையும் செயலும் உணர்வும் எண்ணமும் வச்சுக்கிங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை மிகப்பெரிய லெவலில் உயர்வை சந்திக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நல்லதொரு தகவலோடு சந்திப்போம். மிக்க நன்றி.